வணக்கம், நான் உங்கள் angayarkanni. நாம் இன்றைக்கு நல்ல ஒரு காரசாரமான ஊறுகாய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பச்சை மிளகாயில் செய்கிற ஊறுகாய். இது சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது பச்சை மிளகாயை நல்லா தண்ணீர் விட்டு சுத்தம் செஞ்சுக்கணும். நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போது ஒரு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஈரப்பதம் சுத்தமாக இருக்கக்கூடாது. அதனால் ஒவ்வொரு மிளகாயாக இது போல் தொடச்சிட்டு காம்பை நீக்கிடணும். ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் தான் ஊறுகாய் சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். பல நாட்களுக்கு நம்ம வச்சுக்கலாம். இது போல் எல்லா மிளகாயும் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு காம்பு நீக்கின பிறகு இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ரெண்டாக கட் பண்ணி சேர்க்கும் பொழுது அதில் மசாலாலாம் போடுவோம் இல்லையா, அப்போ மசாலா நல்லா உள்ளே இறங்கி இருக்கும். இப்போது அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். அதில் நம்ம 2 டீஸ்பூன் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், 2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் கடுகு. இது 5 பொருள்களையும் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கணும். இந்த மசாலா சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கடுகு வெந்தயம்லாம் சேர்க்கறதுனால ஊறுகாய் நமக்கு வீணாக போகாமையும் இருக்கும். ரொம்ப கருகிடக்கூடாது. ஜீரகத்தோட வாசனை நல்லா வரணும். அது மட்டும் இல்லாமல் கடுகு பொரியும் போது நம்ம எடுத்துடலாம். இப்போது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அதன் பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மைய அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது நம்ம வெட்டி வச்ச பச்சை மிளகாயில் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், தூளுப்பு 2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இதோட ட்ரை மேங்கோ பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பு சுவை கொடுக்கும், ஊறுகாய் வீணாக போகாமையும் இருக்கும். இப்போது நம்ம எண்ணெயை சூடு பண்ணி பச்சை மிளகாயில் சேர்க்கணும். இது நம்ம கடுகு எண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போது லெமனை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மிளகாயில் ஆட் பண்ணிக்கலாம். லெமனை இப்போ புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ லெமன் சேர்க்குறதுனால ஊறுகாய் வீணாக போகாமல் இருக்கும். லெமனுக்கு பதிலாக நம்ம வினிகர் கூட சேர்த்துக்கலாம், அல்லது புளித்தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு 4 லெமன் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாய்க்கு இந்த அளவு சரியாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ் மிளகாயாகவும் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாலாம் எல்லா மிளகாயிலையும் படுற அளவு கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு நாள் ஊற விட்டுடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். உப்புலாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால மிளகாய்த்தூள் மசாலாலாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் விட்டு வரும். இதுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். ஒரு நாள் கழித்து நம்ம ஒரு ஈரமில்லாத ஒரு பாட்டில்லையோ இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாலையோ நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஒரு 3 நாட்களுக்கு நம்ம வெயிலில் எடுத்து வச்சு வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள்.
ஒரு நாள்லையே நல்லா மசாலாலாம் சேர்ந்து ஊறி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
நம்முடைய சூப்பரான மிளகாய் ஊறுகாய் தயாராகிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.